தினமும் இயேசு இந்த மார்னிங் டிவோஷனில் எங்களோடு இணைந்து தேவனை ஆராதிக்கிற, அவருடைய நாமத்தை துதிக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமேன். கர்த்தர் நமக்கு அனைத்தையும் தம்முடைய கிருபையின்படி நமக்கு அருளி இருக்கிறார். ஆமேன். புல்லுள்ள இடங்களில் அவர் நம்மை நித்தமும் நடத்துகிற தேவனை இந்த காலை நேரத்தில் நம்ம சேர்ந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? இந்த ஒவ்வொரு நாளுமே அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மை சுமந்து நம்மை நடத்தி வருகிற தேவன், ஒரு தீங்கு நம்மை சேதப்படுத்தக்கூடாதபடி நம்மை பாதுகாத்து நடத்துகிற தேவனை சந்தோஷமாக கரங்களை தட்டி நம்ம சேர்ந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அனைத்தையும் அருளிடும், எனக்கென தந்திடும், வலக்கரம் என்னை உயர்த்திடும் என் தேவனே. அனைத்தையும் அருளிடும், எனக்கென தந்திடும், வலக்கரம் என்னை உயர்த்திடும் என் தேவனே. யெகோவாயிரே, யெகோவாயிரே. சேர்ந்து சொல்லு, யெகோவா, யெகோவாயிரே, யெகோவாயிரே. புல்லுள்ள இடங்களில் எந்தனை நித்தம் சுகமாய் நடத்திடும், கழுகினை போல் என்னை சுமந்திடும் என் தேவனே. புல்லுள்ள இடங்களில் எந்தனை நித்தம் சுகமாய் நடத்திடும், கழுகினை போல் என்னை சுமந்திடும் என் தேவனே. யெகோவாயிரே, யெகோவாயிரே. சேர்ந்து சொல்லு, யெகோவா, யெகோவாயிரே, ஈரே, யெகோவா, யெகோவாயிரே, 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 யெகோவாயிரே. ஆமென். ஹல்லேலூயா. அவர் யெகோவாயிரே, நமக்காக யாவையும் பார்த்து கொள்கிற தேவனை நம்ம தொடர்ந்து நம்ம ஆராதிக்கலாம். ஓகே, இந்த நேரத்தில் கூட நம்ம ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
ஆமென். கர்த்தர் நல்லவர். ஓகே, இந்த நாளிலே கூட நம்ம வாசிக்க வேண்டிய ஒரு வேத பகுதி, கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியத்தை நம்ம பார்க்கலாம். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 20வது வசனம் நம்ம வாசிக்கலாம். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்வேன், உங்கள் கண் காண நான் உங்களை சிறையிருப்பை திருப்பும்போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ அருமையான ஒரு வாக்கு தத்தம். தேவன் நம்மோடு பேசுகிறதா நல்ல ஒரு வாக்கு தத்தம்னா, அவர் நம்முடைய சிறையிருப்பை திருப்பும்போது, அதாவது நம்முடைய கண் காண நம்முடைய சிறையிருப்பை திருப்பும்போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் அவர் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்னு சொல்லி வாக்கு பண்றார். இந்த வார்த்தையை நமக்குரிய வார்த்தை, தேவன் என்னோட தான் பேசுகிறான்னு சொல்லிட்டு எத்தனை பேரால சொல்ல முடியும்னா, அவர் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிற தேவன். பூமியில் உள்ள சகல ஜனத்தின் நடுவிலும் அவர் நீங்கள் இருக்கிற இடத்துல சரி, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியில், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, அல்லது நீங்கள் படிக்கிற இடத்துல அவர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவன். ஏன்னா சிறையிருப்பை திருப்பும்போது அப்படின்னா நம்ம விசுவாசிக்கிறோம், இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் பாவம் என்ற சிறையிருப்பு நமக்கு திருப்பப்பட்டுள்ளது, வியாதி என்ற சிறையிருப்பு நமக்கு திருப்பப்பட்டுள்ளது. ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லா சிறையிருப்பையும் அவர் நமக்காக, அவர் நம்ம வாழ்க்கையில் காணப்பட்ட எல்லா சிறையிருப்பையுமே அவர் திருப்பி கல்வாரி சிலுவையில் அவர் ஜெயம் எடுத்தார். ஜெயம் எடுத்து நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிட்டிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை எந்த ஒரு மனுஷன் வாக்குத்தத்தங்களை விசுவாசித்தும் அது எனக்குரிய தான், தேவன் என்னோடு தான் பேசுகிறார், இது எனக்கு சொல்லப்பட்டதான வார்த்தையை சொல்லி எந்த மனிதன் அந்த வார்த்தையை உறுதியாக பற்றி கொண்டு விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் கிரியை செய்கிறதா இருக்குது. அதே போல் இன்றைக்கி நம்ம விசுவாசிப்போம், என் வாழ்க்கையில் எனக்கு முன்பதாக இருக்க எல்லா சிறையிருப்பும் கர்த்தரால் விலக்கப்பட்டது. ஏன்னா கல்வாரி சிலுவையில் இயேசு எல்லாவற்றுக்கும் முடிவை ஏற்படுத்தினார். என் பாவத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார், என்னை தொடர்ந்து வந்த சாபத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார், எனக்கு வியாதிகள் இல்லை. ஏன்னா எல்லாவற்றையுமே தேவன் சுமந்து தீர்த்தான்னு சொல்லி ஒரு நிச்சயத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. ஏன்னா வாக்குத்தத்தம் வசனம் சொல்லுகிறது, பூமியில் உள்ள சகல ஜனத்திலும் அவர் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்திருக்கார். இது நான் ஆமேன்னு சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் அவர் கிரியை செய்வார். நீங்கள் இருக்கிற இடத்துல கீர்த்தியாக புகழ்ச்சியாக மேன்மைப்படுத்த ஆண்டு செய்வார். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல இருக்கிற இடங்களில் தேவன் உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நம்ம தேவன் மீது தொடர்ந்து நம்பிக்கையாக இருப்போம். ஆண்டவர் நம்மோடு ஒவ்வொரு நாள் இடைப்பட்டு நம்மோடு தேற்றி நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்து நம்முடைய உள்ளங்களை தேற்றி நல்ல தகப்பனை நம்ம ஆராதிக்கிறோம். அப்படி ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியதுன்னு சொல்லி விசுவாசமாக சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம்.
அப்பா, பூமியிலுள்ள சகல ஜனங்களிலும் தேவனாகிய கர்த்தர் எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஏன்னா அப்பா, நாங்கள் ஆராதிக்கிற இயேசு ஜீவனுள்ளவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், எங்கள் வாழ்க்கையில் மகத்துவங்களை செய்தவர் ஆண்டவரே. அப்பா, உன்னதங்களில் ஆவிக்கிற சகல ஆசீர்வாதத்தினாலும் தேவன் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். அதற்காக நன்றி. உங்கள் பலன் எங்களோடு இருக்கிறது, நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் அனைத்து எங்கள் மீது இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை வெறுமையாக்குறோம். தெய்வ பிரசங்கம் நடத்தட்டும். இந்த நாள் முழுவதும் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உங்கள் ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதாகும். தேவன் பாதுகாத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். நம்ம சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you.